இது முந்நூறுவா ஆகும்.
முந்நூறுரூவா தான்.
முந்நூறுவா.
ஓகே.
ஃபுல்லாக ஃபுல் ஒர்க் வரும்.
ம்.
இது சாம்பிளில் காட்டுற பாருங்க, ஃபுல் ஒர்க் இருக்கு.
வா, நல்லா சாஃப்டாக இருக்குது, மெத்து மெத்துன்னு ஃப்ளாரல் டிசைனோட full and full stone work
ஆமாம், சாஃப்டாக வரும். full work வரும் பாருங்க.
அல்டிமேட்டாக இருக்குது.
இது பாருங்க,
வா,
full stone, full cutting work வரும்.
ஓகே. அறநூற்றி ஐம்பது.
ஃபுல்லாக Ramzan collection,
Full and full stone.
full stone Ramzan collection. இது நானூற்றி ஐம்பது, ஃபோர் ஃபிஃப்டி.
நானூற்றி ஐம்பது.
வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A Jutteeswaran line, Naubat Khan estate, Madurai. Madurai வந்தால் நீங்கள் விளக்குத்தூண் வரணும். விளக்குத்தூணில் ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூமில் சந்தில் நம்ம கடை இருக்க ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். வெளியே ப்ளூ கலர் போர்டு கூட வச்சுருக்கோம்.
ஃபஸ்ட்டு என்ன கலெக்ஷன் பார்க்குறோம்?
இது போனத்துலேயே full work stone item, fancy இப்போ Ramzan collection Full work இருக்கு.
ம் ம் okay.
ஃபுல்லாக கலர் ஷார்ட் நாற்பது டிசைன் வரும்.
ம் ம் இதோட ப்ரைஸ்
நான் சாம்பிளில் காட்டுறேன். இது இது முந்நூறுவா ஆகும்.
முந்நூறுரூவா தான்.
முந்நூறுவா.
ஓகே.
ஃபுல்லாக ஃபுல் ஒர்க் வரும்.
ம்
ஃபுல் ஸ்டோன் வரும்.
ம் ப்ளவுஸோட வந்துருமா?
ஆமாம், ஜாக்கெட்டோடு வரும்.
ஓ, கீழே ஃபுல்லாகவே அந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடுது.
ஃபுல் ஒர்க் வரும் ஸ்டோன் முந்நூறுவா.
ம் ம் ம்
இதை ஜாக்கெட் வரும்,
ம் ப்ளவுஸ்க்கும் அந்த மாதிரி வந்துடுது.
ஸ்டோன் வரும் பார்டரில் முந்நூறுவா.
ம் ஓகே. முந்நூறுரூபா.
நாற்பது டிசைன் வரும்.
அதில் வர கலர்
ஆமாம், இது நாற்பது டிசைன் வரும்.
நாற்பது டிசைன்.
ஆமாம்,
ஓகே. இதில் வர கலர்ஸ். நேரில் வந்தால் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணணும்?
மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணலாம் ஸ்டார்டிங்.
மூணாயிரம் ரூபாய்க்கு.
ஆமாம், கொரியர் Five thousand.
கொரியர்னா கொரியரில் உண்டா? Five thousand.
ஆமாம், fancy item Ramzan collection full.
ஓகே. ம் சூப்பராக இருக்குது, நல்ல டிசைனாக இருக்குது.
ஆமாம், இதில் பன்னெண்டு பன்னெண்டு டிசைன் வரும்.
ஸ்டோன் ஒர்க்லேயே டிசைன். ம் ஐநூற்றி முப்பது.
முப்பது ரூபா.
ஆ ஓகே.
பாருங்க,
வாவ்,
ஃபுல் ஸ்டோன்.
சூப்பர். ம் கீழே ரன்னிங்கில் இவ்வளோ வருது.
ஆமாம்,
ம்
ஒரு இது ஜாக்கெட் வரும்.
ப்ளவுஸ்க்கு ப்ளவுஸ்க்கு எப்படி வந்துருக்கு?
ம் டிசைன் வரும்.
ஓகே. ம் ஐநூற்றி முப்பது ரூபா.
ஐநூற்றி முப்பது ரூபா.
இதெல்லாம் colour. Okay, next.
Next fancy தான் ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன்.
ம் ம் இது வேறு பேட்டர்ன். ம்
ஆமாம், இது வருது நானூற்றி ஐம்பது ரூபா, ஃபோர் ஃபிஃப்டி.
நானூற்றி ஐம்பது.
ஆமாம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனாக இருக்குது.
ம்
இதோட ப்ரைஸ் நானூற்றி ஐம்பது, ஃபோர் ஃபிஃப்டி.
இது நானூற்றி ஐம்பது, ஃபோர் ஃபிஃப்டி. இப்படி இருக்கு டிசைன் பாருங்க, ஃபுல் இருக்கு.
ம் சூப்பர். ரம்ஜானுக்கு சூப்பராக இருக்கும்.
சுப்புலக்ஷ்மி தான் கிடைக்கும் உங்க ரேட்டு.
ஓ, ப்ளவுஸ்க்கு அப்படி வந்துருக்கு.
ஆமாம்,
ஓகே. ம் நேரில் வந்தால் த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்.
மூவாயிரம். ஆமாம்,
கொரியர் பண்ணணும்னா ஃபைவ் தௌசண்ட்க்கு.
ஃபைவ் தௌசண்ட்.
ஓகே.
ஃபேன்சி ஜாக்கெட்டோட.
ஃபேன்சி ப்ளவுஸோட. ம் ம் ஃபைவ் ஃபிஃப்டி.
ஆமாம், ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ம்
ஃபுல் கட்டிங் ஒர்க் வரும்.
ஓகே. இல்லை.
ஆமாம், கீழே கட்டிங் வரும், ஃபேன்சி ஜாக்கெட் வரும், ஃபுல்லாக ஸ்டோன் வரும், ஃபுல் ஒர்க்கு.
ம் ம் ஓகே, இந்த மாதிரி.
இதை காட்டு. ஆமாம்,
ஓகே. இதோட ப்ரைஸ் என்ன சொன்னீங்க?
ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஃபைவ் ஃபிஃப்டி.
ஐநூற்றி ஐம்பது. ம் சார்.
நெக்ஸ்ட் டாலர்
ம்
அறுநூறு, இது அறுநூறுவா, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
அறநூறு.
ஆமாம், லக்ஷ்மி.
ஓகே ஓகே. ம்
இதில் இருபது டிசைன் வரும்.
இருபது.
ஆமாம், இது சாம்பிளில் காட்டுற பாருங்க, ஃபுல் ஒர்க் இருக்கு.
வா, சூப்பராக இருக்கே, அட்டகாசமாக இருக்கு. ம் கீழே ரன்னிங் ஃபுல்லாக ஸ்டோன் வந்துடுது.
ஆமாம், இது ஜாக்கெட் வரும்.
இது ப்ளவுஸ். ம் ப்ளவுஸ்க்கு ஸ்டோன் வந்துடுது.
ஆமாம், அறுநூறுவா, சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஓகே, அறநூறுபா. இதில் வர கலர்ஸ்.
ஆமாம், ஆறு இதை நிறைய டிசைன் வரும். ஆமாம், நீங்கள் வாங்க பர்ச்சேஸ்.
ஓகே. ம் சூப்பர், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த சாரி.
ஆமாம், இது வருது அறுநூத்தி ஐம்பது ரூபா, சிக்ஸ் ஃபிஃப்டி.
எம்ப்ராய்டிங் ஒர்க். அறநூற்றி ஐம்பது.
ஆமாம், பன்னெண்டு டிசைன் வரும் இதுதான்.
ம் ஓகே,
இது பாருங்க ஃபோட்டோ.
இப்படி இருக்கும்.
ஆமாம்,
ம்
ஃபுல் எம்ப்ராய்டிங் வரும். இது ஃபுல் வரும், ஃபுல் கட்டிங் ஒர்க் வரும்.
ம் உடம்பு ஃபுல்லாக வருது. ம் ஓகே, அறநூற்றி ஐம்பது.
ஃபுல்லாக ரம்ஜான் கலெக்ஷன்.
ம் இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே.
ஆமாம், மோரி மோரி டிசைன் இது.
ம் சூப்பராக இருக்கே.
ஐநூற்றி முப்பது ரூபா.
ஐநூற்றி முப்பது.
ஆமாம்,
ம் பிளாக்கு சூப்பராக இருக்குது. ஃப்ளாரல் டிசைனோட full and full stone work.
full work வரும், ஸ்டோன். ஐநூற்றி முப்பது ரூபா. வாங்க ரம்ஜானில்.
Okay, super.
இது ஜாக்கெட் வரும்.
ம். ப்ளவுஸ் வந்துடுது.
ஆமாம்.
ம். சூப்பர்.
என்ன டிசைன்? மோரியா மோரியா டிசைன் இது.
மோரியா. இதில் வர்ற கலர்
ஆமாம்.
ஒரு மெரூன் வந்துடுது. இது ஒரு மாதிரி டார்க் ப்ளூ வருது. இது ப்ரௌனு. ஓகே. ம். சொல்லிக்குதே. ம்.
இது வருது அறுநூத்தி ஐம்பது ரூபா, six fifty.
Six fifty.
ஆமாம்.
Full and full stone.
Full stone Ramzan collection.
Ah, six fifty. ம்.
ம்
ம்.
ஃபுல் ஒர்க் வரும்.
ம்.
இது ஜாக்கெட் ஃபேன்சி.
ஓ, ப்ளவுஸுமே அப்படியே வந்துடுது. ம். சூப்பர்.
இது பன்னெண்டு டிசைன் வரும்.
ம்.
டிசைன் வரும் இது ஃபுல்லாக.
ம். இது ஒரு டிசைன், டிசைனர் சாரி, ஸ்டோன் வச்சது.
ஆமாம்.
ஓகே.
ஃபுல் கட்டிங் வருது.
ம். இதோட ப்ரைஸ்
அறுநூத்தி முப்பது முப்பது ரூபா.
அறநூற்றி முப்பது. ஓகே. இந்த பிக்சரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ம்.
இது மாதிரி லேரியா லேரியா டிசைன் இது.
ஓ,
ஃபுல் கட்டிங் ஒர்க் வரும்.
ஓகே.
ஆமாம். என்ன டிசைன் இது? லேரியா.
லேரியா
ஆமாம்.
அறநூற்றி முப்பது.
அறுநூத்தி முப்பது ரூபா.
ம். ஓகே. ப்ளவுஸ்க்கு இப்படி வந்துடும்.
இது டிசைன் வரும்.
ஓகே. ம். இது காப்பர் ஸ்டோன்.
ஏ காப்பர் காப்பர் தமாக்கா.
ம். காப்பர் தமாக்கா.
ஆமாம்.
இதோட ப்ரைஸ்
இது வருது செவன் ஃபிஃப்டி ஆகும்.
seven fifty.
ம்.
ஓகே.
ஃபுல் காப்பர் வரும் பாருங்க.
அல்டிமேட்டாக இருக்குது.
ம். இது ஜாக்கெட்
ம். ப்ளவுஸ்க்கு எப்படி வந்து.
டிசைன் வரும்.
ம்.
Seven fifty.
Seven fifty.
ஆமாம்.
ம்.
குலாப் குலாப் சாரீஸ்.
குலாப் சாரீஸ்
ஆமாம். நானூற்றி முப்பது.
நல்லா சாஃப்டாக இருக்குது, மெத்து மெத்துன்னு இருக்கு.
ஆமாம், சாஃப்டாக வரும்.
ம். ஸ்டோன்லேயே இது ஒரு ஃப்ளாரல் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஃபுல் கட்டிங் வரும். டிசைன் நிறைய வரும். நானூற்றி முப்பது ரூபா.
நானூற்றி முப்பது.
நானூற்றி முப்பது ஃபுல் கட்டிங் வரும்.
நானூற்றி முப்பதுக்கு சூப்பராக இருக்கு. ரெண்டு பக்கமே டிசைன் வந்துடுது.
ஆமாம்,
ம்
ஃபுல் கட்டிங் வரும் பாருங்க.
ம் ம்
ஃபுல் ஸ்டோன் வரும். இது ஜாக்கெட்.
ப்ளவுஸ்க்கு கீழே வந்துடும்.
ஆமாம், கட்டிங் வரைக்கும் ஜாக்கெட் வரும்.
சூப்பர். நானூற்றி முப்பதுக்கு அல்டிமேட்டுங்க.
நிறைய டிசைன் வரும் இதில்.
ம் இது வேற லெவல் பேட்டர்னாக இருக்கே, சூப்பராக இருக்கு.
ஆமாம், இது ஹார்மோனி டிசைன்.
ம் ம் லைட் கலர் சார்ட். ம் டார்க்கும் வருமா?
ஆமாம், லைட் வரும், டார்க் வரும்.
ஓகே.
இதை ஃபுல்லாக டிசைன் மாறும். இது
ஆ ஓ இதோட ப்ரைஸ்
இது வரும் சிக்ஸ் எயிட்டி, அறுநூற்றி எண்பது.
சிக்ஸ் எயிட்டி. ம் ஓகே. டசல்ஸோடய இருக்கு. ம்
ஆமாம்,
Fantastic. Copper stone.
Full copper
ம்
சாஃப்ட் போனோம் இது.
ம் சாஃப்ட் போனதுல காப்பர் ஸ்டோன் வச்சது.
ஆமாம், காப்பர் ஸ்டோன் இது.
Six eighty. ம் eighty.
Six eighty ஃபுல் காப்பர்.
ம்
இது ஜாக்கெட் வரும்.
ஓ
ஜாக்கெட்டில் ஃபுல்லாக காப்பர் வரும்.
ம் ம் இந்த வருஷம் நிறைய பேட்டர்ன் வந்திருக்குங்க ரம்ஜானுக்கு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் வந்திருக்கு நம்ம ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில்.